வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இப்போ நான் வந்து குருவாயூர், பாலக்காடுலாம் போயிட்டு வந்தேன். கோயம்புத்தூருக்கு தான் மெயினாக போனேன். சுகி சிவம் சாரோட ஒரு ஈவெண்ட் பேசினேன். ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து morning வந்து கோயம்புத்தூரில் ஒரு ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் ஒரு மீட்டிங் பேசினேன். இதில் பேசும்போது ஒரு பையன் வந்து என்கிட்ட சொன்னான், நான் ஐடியில் இருந்தேங்க, நீங்கள் behindwoods இல் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பேசினும்போது அப்பாவோட பிஸ்னஸை பார்க்கறதுக்கு பையன் வந்துடுறது பெட்டரு, இந்த பிஸ்னஸில் மோர் பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் ஒரு சேஃப்டி ஆஃப் ஜாப்ஸுக்காக பார்த்து எல்லோரும் போய் வேலைக்கு போகிறாங்க, நான் வந்துட்டேன், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எங்கள் சம்பளம் இதில் ஜாஸ்தின்னு சொல்கிறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, எனக்கு ஹாப்பியாக இருந்தது. இது மாதிரி இது மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ்க்கு பசங்க ஐடி அப்படிங்கிற மோகத்தை விட்டுட்டு திரும்பி வராங்க. இப்போ வந்து இந்த பையன் திரும்பி வந்து ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து என்ன ப்ரெஷர்னால், ஐடியில் ஜாப்ஸ் எல்லாம் போகுது, ஸ்டார்ட் அப்பில் ஜாப்ஸ் எல்லாம் போகிறது, இந்த அட்ராக்ஷன்லாம் குறையிறது. இருந்தாலும் நிறைய பசங்க அவங்க அப்பா வச்சுருக்கிற ரைஸ் மில்லு இது மாதிரி குட்டி குட்டி பிஸ்னஸுக்கெல்லாம் வரது கிடையாது. இதில் இன்கம் ஜாஸ்தியாக வந்தாலும் இதை கௌரவ குறைச்சலாக நினச்சிட்றாங்க. இது ஒரு தவறு. உங்கள் பிஸ்னஸுங்கிறது பல வருஷமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கீங்க. ஒரு மூணு வருஷம் ப்ராஃபிட்டபுளாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்கன்னா, அன்லஸ் ஒரு டெக்னாலஜி சேஞ்சோ ஒரு பிளாக் ஸ்வான் இவெண்ட் அதை அடிக்கலைன்னா அந்த பிஸ்னஸ் லைஃப் லாங்காக நடத்தும். நான் வந்து கண்ணாடி வாங்குற கம்பெனி பேர் ப்ளூ பிரதர்ஸ்ன்னு பேர். நியர்லி நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக அங்கே தான் கண்ணாடி வாங்கிட்டுருக்கேன். அது வந்து ஒரு ஃபேமிலி ஓன் ஷாப். பெரியவர் இன்னும் இருக்கிறாரு. இன்னும் அஞ்சு பசங்க அவருக்கு. அஞ்சு பசங்களுக்கு ஆளுக்கு தனித்தனியாக கடை இது மாதிரி செட் பண்ணிட்டார். அந்த அஞ்சு பேரும் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்காங்க. அவர்கிட்ட நான் பேசினும்போது அவர் சொன்னார், அவரோட பிரதர்ஸுக்கும் அவர் தனியாக கடை செட் பண்ணி கொடுத்துருக்கிறாருன்னு சொன்னார். அவரோட சர்வீஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி லஸ்ஸில் இருந்த கடை இருக்குது. இப்போ அவருக்கு ரொம்ப வயசானதுனால அவர் கடைசி பையன் கடைக்கு எல்லாரையும் மாற்றி விட்டுறாரு. கடைசி பையன் ஒரு ஆப்டோமெட்ரிஷியன். அண்டு இது மாதிரி மாடலில் டெஃபினட்டாக நீங்கள் மோர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்கங்கிறது என்னோடய ஃபீலிங். ஏன்னா ஒரு லாயல் பேஸ் ஆஃப் கஸ்டமர்ஸ் திரும்பி திரும்பி வந்துட்டுருப்பாங்க. லென்ஸ் கார்ட் வந்துடுச்சு, டைட்டன் ஐ ப்ளஸ் வந்துடுச்சு, இவங்களாம் அசக்கவே முடியல. Nearly thirty six thirty seven இயர்ஸாக அவங்க அதுக்கு முன்னாடியிலேருந்து லஸ்ஸி ஏரியா, மயிலாப்பூர் ஏரியாலாம் அவங்க டாமினேட் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு சின்ன கடை, இது நம்மளுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இப்போது நான் எதுக்கு இந்த வீடியோ போட்டேன்னா, இப்போ ஃபாதர்ஸுக்கு ஒரு அட்வைஸ். இப்போ நான் ஒரு ரைஸ் மில்லை பற்றி பேசினேன். எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் ரைஸ் மில் வச்சுருக்கிறார். இப்போ அவன் பையன் வந்து பெங்களூரில் போய் செட்டில் ஆகிட்டான், திரும்பி வர மாட்டேங்கிறான்.
ரைஸ் மில்லுங்கிறது நல்ல ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ். எஸ்பெஷலி டெல்டா டிஸ்ட்ரிக்டில் இருக்கார். டெல்டா டிஸ்ட்ரிக்ட்னால் காவேரி பேஸுன்னு, அது ரொம்ப லாபகரமான பிஸ்னஸ். ஏன் வரமாட்டேங்கிறன்னா, அவர் தாத்தாக்கு எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. தாத்தா இன்னும் டெய்லி கல்லால் உட்காந்து பிஸ்னஸை டைட்டாக கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்காரு. தாத்தா இடத்த காலி பண்ண மாட்டேங்கிறார். தாத்தாவோட பையன், இந்த பையனோட அப்பாவும் அங்கேயே இருக்கிறாரு. ஐம்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு. இன்னும் அவருக்கே பவர் வரல டிசைட் பண்ணுறதுக்கு, இண்டிபெண்ட்டாக என்ன டிசைடு பண்ணலான்னு. அப்போ தாத்தாவோட பேரன் எப்படி வருவான்? தாத்தாவோட பேரனுக்கு பொண்ணு பிறந்துருச்சு இப்போ. ஸோ கொள்ளு பேத்தி எடுத்தாலும் அவர் பிஸ்னஸ் விட மாட்டேங்கிறார், பிஸ்னஸில் ஏறி உட்காந்துட்ருக்கிறார். அதனால் உங்கள் பசங்க அடுத்த சந்ததி உங்கள் பிஸ்னஸுக்கு வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்வைஸு இது, எஸ்பெஷலி ஃபாதர்ஸ் அண்ட் தாத்தாஸுக்கு அட்வைஸு. அண்ட் இது இந்தியாவில் இப்படி இருக்கிறதான்னு நான் சொல்கிறேன், பொண்களுக்கும் இது advice. At the right time நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு ரிட்டையர்மெண்ட் டைம் வந்துடுச்சுன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். நீங்கள் தான் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் தான் டெவலப் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் தான் இவ்வளோ தூரம் அதை பில்டப் பண்ணியிருப்பீங்க. அதனால் உங்களுக்கு ரெயின்ஸை கொடுக்கறதுக்கு பயமாக இருக்கலாம், அதனால் நீங்கள் கொடுக்காம இருக்கலாம். பட் உங்களுக்கு என்ன புரியணும்னா, உங்களுக்கும் வயசாகிடுச்சு, உங்கள் அடுத்த தலைமுறையும் டிசிஷனை எடுக்கணும், பொறுப்பு எடுக்கணும். நீங்களே எல்லா டிசிஷனையும் எடுத்துக்கிட்டு அந்த பையனை செக்கும் கையெழுத்து போட விடாமல் அஞ்சு பைசா பத்து பைசா அவனுக்கு கொடுக்கறதுக்கு கணக்கு கேட்டுக்கிட்டு அவனுக்கு இண்டிபெண்டன்ஸே கொடுக்கலன்னா எந்த பையனும் இங்கே இருக்க மாட்டான். எல்லா பையனும் ஓடி போடுவான், பெங்களூருக்கும் அந்த மரத்த ஊருக்கும் ஓடி போயிடுவான். ஒரு பையனுக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே ஆகிடுச்சுன்னா அவனோட P and L profit and loss அக்கௌண்ட்டை அவனை தனியாக மெயின்டைன் பண்ண விடுங்க. அப்படியே கீழே கவுந்தாலும் நீங்கள் பக்கத்தில் தான் இருக்கீங்க திரும்பி காப்பாற்றுறதுக்கு. நீங்கள் எல்லா பிஸ்னஸும் கொடுக்க உங்களுக்கு தைரியம் இல்லைன்னாலும் ஒரு சின்ன போர்ஷன் ஆஃப் the பிஸ்னஸை கொடுக்கறதுல தப்பே கிடையாது. அந்த பையன் அந்த பிஸ்னஸை எப்படி பண்ணுறான்னு இண்டிபெண்ட்டாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு பதிலாக எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் உங்கள் பவரை விட்டு கொடுக்காம அதை அப்படியே இழுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த பையன் உங்களுக்கு அடிமை மாதிரி வேலை செய்வான்னா நீங்கள் தான் ப்ராப்ளம். இது நிறைய கேஸில் நான் பார்த்துட்டேன். பையனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு அவனுக்கு ஐம்பது வயசு ஆனாலும் அவன் பேரில் ஒன்றுத்தையும் வைக்காமல் பிஸ்னஸ் எல்லாம் நீங்களே பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா you don't want to let go. இது மாதிரி let go பண்ணாமல் நீங்கள் இழுத்து இழுத்து பிடிச்சி வைக்கிறதுனால உங்கள் ஃபேமிலி பீஸே எஃபெக்ட் ஆகிடும். உங்கள் பையனோ பொண்ணோ கல்யாணம் பண்ணிப்பாங்க, அவங்களுக்கு இன்னொரு மெம்பர் ஃபேமிலியில் வந்துடுவாங்க, அவங்களுக்கும் குழந்தைங்க படிப்பாங்க, ஸ்கூல் ஃபீஸு ஸ்கூல் காலேஜு என்னெல்லாமோ இருக்கும் செலவு. அவங்க இன்னிங்ஸ் அவங்கள ஆட விடுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம இன்னிங்ஸ் ஆடி முடிச்சாச்சு, பையன் கல்யாணம் பண்ணி குழந்த பெற்றாச்சு, வேலை செய்கிற அளவுக்கு வந்துட்டான், திறமைசாலி. அவன் ஐடியை விட்டுட்டு உங்கள்கிட்ட வேலைக்கு வரான்னா அவன் திறமைசாலி. வெளியில் அந்த திறமையை ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் உங்கள் குடும்ப பிஸ்னஸ் உங்களோட சரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் வரான். அப்போ அவனை மரியாதை கொடுக்கணும். அவனுக்குன்னு ஒரு பணத்தை கையில் கொடுத்துட்டு அதை வச்சு நீங்கள் நோண்டக்கூடாது. பிஸ்னஸில் ஒரு போர்ஷனை கம்ப்ளீட்டாக அவன்கிட்ட கொடுத்துடுங்க. இது மாதிரி நீங்கள் கொடுக்காம நீங்களே பிஸ்னஸ் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா பையன் ஓடி போயிடுவான். அதுக்கப்புறம் சடனாக வயசான அப்புறம் பையன் வரலையே, அதனால் குத்துறதே குடையிறதேன்னா பையன் தான் திரும்பி வரமாட்டான். உங்கள் பையன் வரணுன்னா, வேலையை விட்டு வரணுன்னா அவனுக்கு பவர் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் நடத்துகிற கம்பெனிங்கிறதெல்லாம் ரொம்ப சின்ன சின்னவான கம்பெனி, அஞ்சாறு பேர் தான் இருக்கிறான். உங்கள் பையனையும் பேரனையும் நீங்களே மதிக்கலைன்னா, இல்லை பொண்ணையும் பேத்தியும் நீங்களே மதிக்கலைன்னா, உங்களுக்கு அடியில் வேலை செய்கிறவன் எப்படி மதிப்பான்? நீங்களே அவனுக்கு பவர் கொடுக்கல, நீங்களே அவனுக்கு டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி கொடுக்கலன்னா உங்களோட எம்ப்ளாயீஸை அவங்கள மதிக்க மாட்டான். உங்கள் எம்ப்ளாயீஸ் அவனை மதிக்கலைன்னா அது மாதிரி அவமானம் உங்களுக்கு என்னன்னு புரியாது. நாளைக்கு நீங்கள் சடனாக அந்த உலகத்தில் இல்லைன்னா முதல்ல பவர் எடுத்தோம்னா அந்த ஆட்களை அவன் காலி பண்ணி தான் ஆகணும். அந்த ஆட்களை காலி பண்ணி திரும்பி புது ஆட்கள் போட்டு தான் ஆகணும். அதெல்லாம் வரக்கூடாது. எல்லாம் ஒழுங்காக நடந்து உங்கள் பிஸ்னஸை உங்கள் பசங்க நடத்தணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, அவன் வெளில போய் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்க வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் பிஸ்னஸை உங்கள் பசங்க ஹேண்டில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, கரெக்டான டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பவரை எடுத்துக்கிட்டு நம்ம பின் வாங்கிட்டு பசங்களை முன்னுக்கு விடுங்க. அப்படி விடலைன்னா உங்கள் பசங்க ஓடி போயிடுவாங்க. அப்புறம் வயசான காலத்தில் குத்துறதே குடையிறதேன்னு சொல்லி நீங்கள் திரும்பி வர முடியாது. அந்த மாதிரி நான் வேலை வரைக்கும் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணாதீங்க. அதனால் உங்களுக்கு லைஃப்பில் மச் பிஃபோர் that retire ஆக பாருங்கள், மேல் பார்வை பாருங்கள். பட் டெய்லி டிசிஷன் மேக்கிங்கை உங்கள் பசங்க கையில் விட்டுருங்க. இல்லாட்டா நீங்கள் தான் ரிக்ரெட் பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.